நடிகை தமன்னா படுக்கையறை காட்சியில் நடிப்பதை குறித்து பேசியிருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், அந்தரங்க காட்சிகளில் நடிப்பதற்கு நடிகர்கள் அதிகம் விரும்புவதில்லை. நடிகைகளை விடவும் நடிகர்கள்தான் அந்த மாதிரியான காட்சிகள் நடிக்கும்போது அதிகம பதற்றம் மற்றும் சங்கடமாக இருப்பார்கள். அதையெல்லாம் நான் பார்த்து இருக்கிறேன் என்று தமன்னா கூறியுள்ளார். தமன்னாவின் நடிப்பில் கடைசியாக சுந்தர் சி இயக்கிய அரண்மனை நான்கு திரைப்படம் வெளியானது. அதில் அவரது நடிப்பு அட்டகாசமாக இருந்ததாகவும், அரண்மனை நான்கு வெற்றிக்கான காரணங்களில் தமன்னாவின் நடிப்பும் மிக முக்கியமான ஒன்று என்று ரசிகர்கள் பேசினர். பேயாக அவர் நடித்திருந்ததில் முதிர்ச்சி தெரிந்ததாகவும் ரசிகர்கள் பாசிட்டிவ் விமர்சனத்தையே கொடுத்தனர். இதனால் தமன்னாவும் மகிழ்ச்சியில் இருக்கிறார். மில்க் பியூட்டி என்று ரசிகர்களால் அழைக்கப்படுவர்தான் தமன்னா. தென்னிந்திய படங்களில் நடிக்கும் போது கொஞ்சம் கிளாமர் காட்டி வந்த தமன்னா பாலிவுட் சென்றதும் முழு கவர்ச்சி நடிகையாக மாறிவிட்டார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.